ஹலோ வியூவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலோட சூப்பரான மாஸ் அப்டேட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்குது, அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். KarthikRaj அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான சீன்ஸ் எல்லாம் இப்போது வர வர கொடுத்துட்டே இருக்காங்க. கார்த்திக் ப்ரோக்கு அதிகமான சீன் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு நிறைய பேர் சோஷியல் மீடியா ரசிகர்கள் வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கார்த்திக் ப்ரோக்கு அதிகமான சீன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கார்த்திக் ப்ரோ பார்த்தீங்கன்னா சந்திரா அவங்க பண்ண அந்த திருட்டுத்தனத்தை கண்டுபிடிச்சிடுறாங்க. அதாவது வீட்டில் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரை வந்துட்டு கூட்டிகிட்டு வந்தது சந்திரா தான் அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிடுறாங்க. கார்த்திக் வந்து அந்த பணத்தை ரொம்பவே சேஃபாக வந்து கிச்சனுக்குள்ளே ஒளிச்சு வச்சிடுறாங்க. இந்த விஷயம் நம்ம கார்த்திக் வந்து வருது. வீட்டுக்கு போலீஸ், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் எல்லாத்தையும் வர சொன்னது இந்த சந்திரா தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவை கார்த்திக் வந்து எச்சரிக்கை பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, வீட்டுக்கு இந்த வீட்டில் இவ்வளோ பிரச்சனை இப்போ நடந்து முடிஞ்சதுக்கு நீங்கள் தான் காரணம்னு எனக்கு நல்லாவே தெரியும். இன்னொரு தடவை இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கேடித்தனத்தை எல்லாத்தையுமே அத்தைக்கிட்ட சொல்லி உங்களை ஆதாரபூர்வமாக இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன என்னையவே மிரட்டி பார்க்குறியா நீ? இங்கே பாரு, இந்த வீட்டில் நீயும் வந்து பொய்யான முகத்தோட தான் இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்க. நீ யாருன்ற விஷயத்த கூடிய சீக்கிரமே கண்டுபிடிச்சு என் அக்கா கையால் உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்புறேன்னா இல்லையான்னு பாரா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சந்திராவும் கார்த்தியும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து சவால் விட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா சீனே வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது வந்து ரசிகர்கள் இப்போ பார்த்துட்டு சின்ன மாமியாரே மருமகனை எப்படியெல்லாம் வந்து பேசக்கூடாது, கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்டில் சோஷியல் மீடியாவில் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க கமெண்ட்ஸ் மூலயமா. ஸோ இப்போதைக்கு நம்ம பார்த்தா இந்த குட்டி ரிவ்யூ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.